இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு ரொட்டி பன்னீர் பட்டர் மசாலா கொடுத்துருந்தேன். அர்ஷானுக்கு வாயில் புண்ணாக இருக்குன்னு சொல்லியிருந்தான். காலையிலேயே கடல் பாசி காய்ச்சி பால் ஊற்றி உரைய விடாமல் வெறும் வயிற்றுல குடிக்க கொடுத்துட்டேன். ஸ்கூலுக்கு கொஞ்சம் கேட்டாங்க, இந்த மாதிரி பாக்ஸில் ஊற்றி வச்சுருக்கேன், டைம் இருக்குது, வீட்லேயே ஆறிடும், போகிறதுக்குள்ளே உறைஞ்சிரும், அங்கே போய் கட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுட்டேன். காலையில் குடிக்க மட்டும் பால் சேர்த்து கொடுத்தேன். மீதி எல்லாமே பிளெயின் கடல் பாசி வீட்டுக்கு தனியாக உரைய வச்சுருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு யோசிக்கவே இல்லை. நேற்றே சொல்லிட்டாங்க பிள்ளைங்க இல்லை இவங்க, எனக்கு கிரேவிங்ஸாக இருக்குது, வெஜ் பிரியாணி வேணும்னு. நான் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறேன்னா ஒன்று மஷ்ரூம் அதிகமாக சேர்த்து காளான் பிரியாணி மாதிரி பண்ணிடுவேன், இல்லைனா நிறைய காய்கறி சேர்த்து பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம செய்கிறது பெருசு இல்லை, அந்த காய்கறியை பிள்ளைங்க ஒதுக்காமல் சாப்பிட்ணும். அதனால் சில பொருளை அரைச்சி போடுவேன், சில பொருளை துருவி சேர்த்துப்பேன். எப்படியோ பிள்ளைங்க சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு பெருசாக சைட் டிஷ்னு முட்டை சிக்கன் கூட யோசிக்க மாட்டேன். அந்த மாதிரி செஞ்சால் பிரியாணியை கம்மி பண்ணிடுவாங்க. இந்த பக்கம் குக்கரில் பிரியாணி தம் போட்டுட்டேன். இன்னொரு பக்கம் இதுதான் அஸ்ஃபரோட பாத்திர கடை. வீட்டில் பாத்திரம்லாம் பளபளன்னு இருக்கணும்னா இப்படி தான் அடிக்கடி பவுடர் போட்டு வைக்கணும். நானும் எடுத்து எடுத்து தான் வைக்கிறேன். எப்படி இந்த பவுடர் டப்பா இவன் கையில் மாட்டுதுன்னே தெரிய மாட்டுது. பொழுதனைக்கும் இதே வேலை தான். பிள்ளைங்க ஏதாவது போட்டுட்டு எடுத்து வச்சிடுறாங்களா, அப்படியே தூக்கிட்டு வந்துடுவான். நம்ம பிள்ளைங்க எதுவுமே வேஸ்ட் ஆக்க மாட்டாங்கப்பா. இது பெரிய பவுடர் பாக்ஸ்ன்னு நினச்சிட்டான் போல. இப்படி தான் பாத்திரத்தில் கொட்டி முகத்தில் பூசிக்கணும். அதை எடுத்த இடத்துல வையின்னு சொல்கிறதுக்கு வைக்க முடியலையா, அதுக்கு ஒரு அழுகை. வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு எல்லாத்துலேயும் பவுடரை கொட்டிட்டு என்னை முறைச்சிக்கிட்டே கிளம்புறான் பாருங்க. நான் வெஜ் பிரியாணி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதே மாதிரி சிறுதானியத்தில் பாயாசம் பண்ணியும் ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்னைக்கு திணை அரிசி வச்சு பாயாசம் பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இந்த சிறுதானிய அரிசி வைக்கிறதுக்காகவே இப்படி ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இது நாலு பார்ட்டாக இருக்கும், நல்லா அழுத்தமாக இருக்கும். ஒரு ஒரு பார்ட்லேயும் அரை கிலோ அரிசி பிடிக்கும். இதில் நான் திணை, சாமை, குதிரைவாளி, வரகு போட்டிருக்கேன். அதோட ஃபஸ்ட்டு லெட்டரை மட்டும் மார்க்கரை வச்சு இங்கே எழுதியிருக்கேன். ஒன்னோட ஒன்று கலக்காது, நமக்கு வேணுங்கும் போது இப்படி எடுத்துக்கலாம். இதில் பருப்பு, பயறு வகை அந்த மாதிரி கூட போட்டு வைக்கலாம். கிச்சனில் இடத்த அடைக்காமல் யூஸ் பண்ண வசதியாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டை நான் வீடியோவில் டேக் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டும் பாருங்கள். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். எனக்கும் குக்கர் சாப்பாட்டுக்கும் ஏழாம் பொருத்தம், செட்டே ஆகாது. அதனால் விசில் போடாமல் தம் போடுவேன். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இன்னொரு பக்கம் பாயாசம் இன்றைக்கி தேங்காய் பால் போட்டு செய்கிறதுக்கு தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் எப்படி செஞ்சேன்னு ஒரு ரெசிபியாக சொல்லியிருக்கலாம் தான். அடுத்தடுத்து தனியாக கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு சர்ச் பண்ணி எடுக்கவும் ஈஸியாக இருக்கும், எனக்கும் அடுத்தடுத்த ஷார்ட்ஸுக்கு கண்டினியூட்டி கிடைக்கும் இல்லையா? இதனால் என்ன சொல்ல வரேன்னா, நான் ரெசிபியை தனித்தனியாக அடுத்தடுத்த ஷார்ட்ஸாக கொடுத்துட்றேன். நியூ இயரை நம்ம பாயாசத்தோடு ஆரம்பிச்சிருவோம். ஸோ இன்றைக்கான ஸ்பெஷல் நிறைய காய்கறி போட்டு அதோட தடமே தெரியாமல் காளான் வெஜ் பிரியாணி, வெங்காய பச்சடி, திணை அரிசியில் ஹெல்த்தியான ஒரு பாயாசம். இப்படி நிறைய காய்கறி போட்டு அதை சாப்பிட்டாங்கன்னா அந்த திருப்தியை விட வேற என்ன வேணும்னு சொல்லுங்கள். இந்த ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு thank you.